வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் திருமணத்திற்காக வரன் தேடுகின்ற பொழுது எந்த திசையில் வரன் அமையும், இந்த வருங்கால துணை இருக்கக்கூடிய திசை என்ன, எப்படி கண்டுபிடிக்கலாம், அதை பற்றி தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. திசைகள் என்றால் நமக்கு நாலு திசை நமக்கு தெரியும், நாலு திக்குகள் இருக்கு. இந்த நாலு திக்குகளையும் நாலு திசைகளையும் சேர்த்து தான் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் என்ன திசை அப்படின்னு சொல்லி ஜோதிடத்துல வரையறுத்து வச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போறது வருங்கால துணை இருக்கக்கூடிய திசை என்ன, அவங்க வேலை செய்கிற இடத்த குறிக்குமா இல்லை அது அவங்களுடைய வீட்டை குறிக்குமா அப்படிங்கிறதுல சிலருக்கு சந்தேகங்கள் இருக்கலாம். வீடு எந்த திசையில இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு ஜாதகருடைய வீடு உள்ளூர்ல இருக்கும், ஆனா அவர் வேலை செய்யக்கூடிய இடம் வெளிநாடு, வெளியூர்ல கூட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படின்னா ஜாதகம் பார்க்கின்ற பொழுது இந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய வருங்கால துணை இந்த திசையில இருப்பாங்க அப்படின்னு ஜோதிடர்கள் எதை வந்து குறிப்பிடுகின்றார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜாதகருடைய வீடு எந்த திசையில இருக்கோ அதுதான் குறிப்பிடுறாங்க. அவங்க வேலை செய்கிற இடத்தையோ, இந்த வேலை செய்கிற இடத்துக்கு பக்கத்துல ஏதாவது ஒரு வீடு எடுத்து அவர் தங்கியிருப்பார். அந்த தங்கி இருக்கக்கூடிய இடத்தை வந்து குறிப்பிடுவது கிடையாது. அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான் இருப்பாங்க. குடும்பம் என்பது எங்க இருக்கு, ஜாதகருடைய குடும்பம், அப்பா அம்மா, இந்த குடும்பம் எங்க இருக்கு, அந்த திசையை தான் இந்த ஜாதகர் இருப்பிடம், அதுதான் திசை எங்க இருக்குன்னு காட்டுகிறது. ஒருவேளை வருங்கால துணையினுடைய அப்பா அம்மா பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னு சொன்னா, அப்போ அவருக்கு அப்பா இருக்கக்கூடிய வீட்டினுடைய திசையை காட்டுமா இல்லை அம்மா இருக்கக்கூடிய வீட்டினுடைய திசையை காட்டுமா அப்படின்னு சொன்னா, இந்த ஜாதகர் யாரை சார்ந்திருக்காரு, ஒரு லீவுன்னு வந்த உடனே அவர் எந்த வீட்டுக்கு ஓடி போறாரு, எந்த வீட்டில் போய் தங்கி இருக்கணும்னு நினைக்கிறாரு, அவருடைய உடைமைகள் எந்த வீட்டில் இருக்கோ அதுதான் ஜாதகருடைய வீடு. இதில் அப்பா வீடா அம்மா வீடான்னு சொல்லி குழப்பம் வேண்டாம். ஜாதகர் யாருடன் இருக்கின்றாரோ அந்த வீட்டினுடைய திசை என்ன அப்படிங்கிறதா பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு திசை இருக்கு. சூரியன் அப்படின்னு சொன்னால் கிழக்கு திசை, சந்திரனுக்கு வடமேற்கு, சுக்கிரனுக்கு தென்கிழக்கு, சனிக்கு மேற்கு திசை, ராகு கேதுக்கு தென்மேற்கு, புதனுக்கு வடக்கு திசை, குருக்கு வடகிழக்கு, செவ்வாய்க்கு தெற்கு. இப்படி எல்லா கிரகங்களுக்கும் என்ன திசைகள் இருக்கு. ராகு கேதுவுக்கென்று சேர்த்து தென்மேற்கு திசையை குறிச்சிருக்காங்க.
வரன் அமையக்கூடிய திசையை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் ராசி கட்டத்தில் லக்கணத்திற்கு ஏழாவது வீடு என்ன வீடுன்னு பார்க்கணும். இது ஆண் பெண் இருவருக்குமே சேர்த்து கணிக்கப்படுகின்ற கணிப்பு. எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்கு ஏழாவது வீடு, அந்த வீட்டிற்குரிய அதிபதி யார், அவருடைய திசை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த ஜாதகருக்கு வரக்கூடிய வரன் அந்த திசையிலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை அந்த ஏழாம் இடத்துல ராகு கேது ஆகிய கிரகங்கள் இருக்கா அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு எப்படிப்பட்ட இடத்திலிருந்து வரன் அமையும்? ஏன்னா ராகு கேதுக்குன்னு எந்த வீடுகளுமே ஒதுக்கப்படலை. எல்லா கிரகங்கள் ஏழு கிரகங்களுக்கு மட்டும்தான் இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய ராசிகளை ஒதுக்கி வச்சிருக்காங்க. சூரியன் சந்திரனை தவிர்த்து மற்ற கிரகங்களுக்கு ரெண்டு வீடுகள் இருக்கு. ராகு கேதுக்குன்னு தனியாக எந்த வீடுமே கிடையாது. அதனால ஜோதிடத்துல ராகு கேதுகள் எந்த வீட்டில் போய் அமர்ந்திருக்கின்றார்களோ அந்த வீடுகளை தன்னுடைய வீடுகளாக, சொந்த வீடுகளாக அதை பயன்படுத்திப்பாங்க அப்படிங்கிறது ஜோதிட வழக்கு. அப்ப ராகு கேதுக்கள் இந்த ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கா அப்படின்னு சொன்னா அப்ப ஏழாம் அதிபதியினுடைய திசையை நீங்க கணக்கிட்டு வரக்கூடிய வரன் இந்த திசையிலேருந்து வருவாங்கன்னு சொல்லக்கூடாது. ராகு கேதுக்களுடைய திசை என்னவோ அதுதான் நீங்க சொல்லணும். அந்த இடத்துல இருந்து அந்த ஜாதகருக்கு வரன் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அது எப்படிங்கிறத இப்ப நீங்க நேரடியாவே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ நான் எடுத்திருக்க ராசி கட்டம் ஒரு கும்ப லக்கணத்தை சேர்ந்தவர். இவருக்கு வரக்கூடிய வரன் எந்த திசையிலேருந்து வருதுன்னு சொல்லி கணிக்கலாம். இப்போ கும்ப லக்கணத்திற்கு ஏழாவது வீடு சிம்ம வீடு. சிம்மம் அப்படின்னு சொன்னா சூரியனுடைய வீடு. அப்படின்னா இந்த ஜாதகருக்கு கிழக்கு திசையிலிருந்து வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. கிழக்கு திசையிலிருந்து வரும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்க முடியும். இப்போ ஒருவேளை இந்த சிம்ம வீட்டில் ராகு அப்படி இல்லைன்னா கேது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. வேறு எந்த கிரகங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீங்க கணக்கிட வேண்டாம். ஆனா ராகு கேது இருக்கு அப்படின்னு சொன்னா அப்ப ராகுவிற்குரிய திசை என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஏன்னா மற்ற கிரகங்களுக்கு வீடு இருக்கு, ராகு கேதுக்கு மட்டும் வீடுகள் இல்லை. அப்படிங்கிறதுனால எந்த வீட்டுல இருக்காங்களோ அந்த வீட்டை தன்னுடைய வீடாக எடுத்துப்பாங்க. அந்த விதிப்படி இப்ப ராகு கேது வந்து சிம்மத்துல இருக்கக்கூடிய ஒரு ஜாதகராக இருக்காரு, அவர் கும்ப லக்கணம் அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வரன் தென்மேற்கு திசையிலிருந்து வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்மால கணிக்க முடியும்.
இப்போ இன்னொரு கணக்கையும் பார்க்கலாம். ஒரு ஜாதகருக்கு தனுசு லக்கணம் அப்படின்னு சொன்னா இந்த லக்கணத்திற்கு ஏழாவது வீடு மிதுன வீடு. மிதுனம் அப்படிங்கிறது புதனுடைய வீடு. புதனுக்குரிய திசை வடக்கு. அப்படின்னா இந்த ஜாதகருக்கு வரக்கூடிய வரன் இருக்கக்கூடிய திசையானது வடக்கு திசையிலேருந்து அந்த வரன் அவங்களுக்கு வருங்கால துணையாக வருவாங்க அப்படின்னு சொல்லி கணிக்க முடியும். இதை எப்படி நம்ம இன்னும் சரியா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்ப
ஜாதகர் எந்த திசையில் இருக்காரு, அவருடைய வீடு எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காதீங்க. ஜாதகர் இருக்கக்கூடிய வீடு எங்கே இருக்கோ அந்த வீட்டை மையப்படுத்தி அந்த பகுதிக்கு கிழக்கு திசையிலேருந்து எந்த பகுதிகள் இருக்குது, மேற்கு திசையில் என்ன பகுதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு இந்த தனுசு லக்கணத்தில் பிறந்தவருடைய வீடு சென்னையில் இருக்கக்கூடிய மத்திய சென்னையாக இருக்குது. இப்போ சென்னையில் திருவல்லிக்கேணியில் பிறந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் ஏழாவது வீடாக மிதுன ராசி வரும். இந்த வீட்டிற்கு அதிபதி புதன். புதனுடைய திசை வடக்கு திசையை குறிக்கிறது. அப்படின்னா இந்த ஜாதகருக்கு வரன் வரக்கூடிய திசையானது இந்த சோழவரம், ஆவடி, எண்ணூர் போன்ற பகுதியிலிருந்து இந்த ஜாதகருக்கு துணை அமைவாங்க அப்படின்னு சொல்லி நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஜாதகருடைய வீடு இருக்கக்கூடிய பகுதிக்கு எந்த திசை அப்படிங்கிறத இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த திசையிலிருந்து அந்த ஜாதகருக்கு வருங்கால துணை கிடைப்பாங்க. ராகு கேதுகள் இருந்தால் ராகு கேதுவுக்குரிய திசைகளை தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ ராகு கேதுக்குரிய திசை தென்மேற்கு. இந்த தென்மேற்கு திக்கு அப்படிங்கிறப்போ அதை தெற்கு மேற்கு என்று கூட நீங்கள் பிரிச்சுக்கலாம். ஆனால் தென்மேற்கு திக்கிலிருந்து தான் இந்த ஜாதகருக்கு வரன் அமையும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் எப்படி வருங்கால துணை இருக்கக்கூடிய இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத எப்படி கணிக்கலான்றதை பற்றி பார்த்தீங்க. அடுத்த வகுப்பில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.